டேய், உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. உனக்கு முத்து வேற கொடுக்கணுமா?
ஏண்டி என்ன பார்த்தா பயமா இருக்கு?
ஆமாடா, உன் மூஞ்சி முன்ன பின்ன கண்ணால பாத்துக்கிட்டே இல்லையா?
ஏண்டி அப்படி சொல்ற? என்னடி என் மூஞ்சிக்கு?
எப்படி இருக்குது பாருடா. டேய், என்ன
ஏய், ஒரு சிறிய பெண் என்று பாராமல் நான் எப்படியெல்லாம் கேட்கணுமோ அப்படிதான் கேட்கிறேன்.
உன் மூஞ்சி பார்த்துட்டு முத்தம் கொடுக்கணுமே, எப்படி
அப்படின்னா முத்தம் கொடுக்குற மூஞ்சி எங்க இருக்குது?
எப்படி இருக்குது பாரு மூஞ்சி. சீ, மூஞ்சாடா அது மூஞ்சி.
ஏண்டி முத்தம் தர மாட்டியா?
டேய் முடியாதுடா.
ஒப்ப சொத்தடி கேக்குறான். ஏண்டி மண்ணு துண்ட உடம்பு இது? மனுஷன் நாங்க வந்து சாப்பிட்டா கேட்டா போறோம்.
இதுவரை என் கணவர் கூட எனக்கு முத்தம் கொடுத்தது கிடையாது.
ஏய் ரோஜா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டான் ஆடவன் சொல்லுக்கு கட்டுப்படணும். அவதான்
கிஷோர் கிஷோரா கிஷோர் அவனு பாத்துல போகாத, நீ கிட்ட ஃபைட் உன்ன.
ரோஜா, நான் பிறந்த ஆம்பளை கிட்ட
ஒன்னா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்ட மாட்டிக்கணும்.
நான் பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும்.
மாங்கா திருடி திங்கிற பொண்ணு மாசம் எத்தனையோ. காய இது பழமா கொஞ்சம் தொட்டி பார்க்கட்டுமா? அடி பண்ணி அடி குட்டி கொஞ்சம் தட்டு அழுத்தமா, தண்ணி தொட்டி அழுத்தட்டுமா? அழிச்சென்று தெரியாதோ இலை மாங்கா முன்னே. பொண்ணா பிறந்த அம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். அருவும் நல்ல உருவும் முழு வடிவும் காட்டுதடி. அடி ஆத்தா ஒன்ன பார்த்தா எனக்கு பாடா படுத்ததடி.
பருவம் இளவுருவம்
படுவேலைக்காரன்
தவிக்கின்ற
உன்னா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்த நீட்டிக்கணும். ஒன்னு இரண்டு மூணு முடிச்சு போட்ட மாட்டிக்கணும்.
டேய், உனக்கு அக்கா இல்ல, அம்மா இல்ல, உனக்கு உங்க அக்கா தங்கச்சி முத்தம் குடுறா.
ஏண்டியா எல்லாமே தாங்கிறானா? ஏய் அக்கா தங்கச்சி மட்டும் கொடுக்கணுமா?
ஆமா.
ஒன்னே ஒன்று சொல்றியா?
ஆ,
எனக்கு அக்கா இல்லை, ஆனா அம்மா இருக்கா.
எழுப்பிடா அவனை, எழுப்பிடா வீட்டுக்கு அனுப்பிச்சுடு. வேலைக்கு போத்தா எழுப்பிடா அவனை.
எனக்கு புத்தி தெரியாத முன்னே எங்க அம்மா போயிட்டான்.
ஏய்
அட பாவி,
ஆனா அக்கா தங்கச்சி யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, உன்ன மாதிரி அழகா இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, அவங்கள கூட நான் என்ன கேட்பேன் தெரியுமா?
இருந்தாங்களா?
முத்தம் கூட தானே கேட்பேன்.
அட பாவி, டேய், எச்ச கூட விட மாட்டேன்.
அடி பாவி, எச்சில் ஆயுது.
ஆ,
பெண்களுடைய எச்சிலுக்கு ஏற்கனவே சுவை இருக்கிறது, எத்தனையோ கவிஞர்கள் சொல்லிவிட்டாங்க. ஆனா அனுபவ பூர்வமா இப்பதானே எதிர்பார்க்கிறேன்.
அட சீ ஓடு.
ஐயோ ஐயோ ஐயோ, உன் உடம்பில் வருகிற அத்தனை திரவ ருசி என்றால் ருசி அவ்வளவு
அட பாவி, டேய், எச்ச நக்கி
இப்படி அடிக்கிறீங்கடா நீங்க?
ஆஹா,
போடா.
டேய் எங்க அம்மானே சொல்றேன் நானு, இந்த வாட்டி இடுப்புல குத்துறேன் நான்.
நீ பார்த்து பேசுகின்ற அழகான பேச்சு என்னை கற்று என்னையே கவர்ந்து
ஐயோ ஐயோ.
காலையில் வாட்டு போடு.
விட்டது. ரோஜா,
ஏய், என்னடா ரோஜா ரோஜான்ற?
நான் என்னடி கேக்குறேன்? அட்லீஸ்ட் ஒரே ஒரு முத்தம். ஏண்டி வேன்ல கேட்டா பட்டு பட்டுன்னு குத்துடுற, என்ன ஏண்டி இப்படி கெஞ்ச வைக்கிற?
ஏண்டா மத்த பெண்கள் மாரி நான் கிடையாதுடா.
அப்படியா
ஒருத்தருக்காக உண்மையா இருக்கிறவடா நான்.
எங்க இன்னைக்கு கொடுக்கல பாருங்க, தூங்கிட்டா அவளுக்கு.
ரோஜா? உன் அழகை பார்த்தேன் அன்று முதல் என் மனதில் கோட்டை கட்டி வைத்திருக்கின்றேன் உனக்காக.
ஆ, டேய், நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, என்னன்னு உனக்கு தெரியும்.
என்னன்னு எனக்கு தெரியுமா?
ஆமா.
என்னடி எனக்கு தெரியும்?
அப்ப ஏதோ இருக்குது உங்க ரெண்டு பேருக்கு.
அப்படி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது.
சரி சரி பாலா பாலா வா உட்காரு பாலா.
நான் கேட்பது முத்தம். ஒண்ணு எனக்கு கொடு, இல்லைன்னா என் அப்பா தூங்குறார் அவருக்கு கொடு.
ஐயோ, அட பாவி, உனக்கு கொடுத்து ஓடிட்டா பாவி. அதுக்காக நான் கொடுக்க மாட்டேன்.
ரோஜா, வில் போன்ற புருவம், மீன் போன்ற கண்கள், ஆப்பிள் போன்ற கன்னம், ரோஜா இதழை போல உதடுகள், இவையெல்லாம் பார்த்து என் மனமாகப்பட்டது உன்னையே தேடுதுங்க.
என்ன தேடுதா?
ஆமா, உன்
சீ ஓடுடா.
உங்க அப்பா நான் சொல்றது பாருப்பா.
கூத்த நிக்க வச்சு உட்காந்துறீங்களா?
தேடுது. நான் திருமணம் பெண்ணுடா.
ஏய் அவங்க கிட்ட சொல்றேன்.
நான்
ஏய் ஆச்சி ஆச்சி ஏய்
என்னது?
என் மேல ஆசை
ஆச்சி அவங்க கிட்ட சொல்றேன்.
ஏய்,
ஆ,
நேரம் பேலல்ல அடிக்கிற யாரு
உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன?
மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும் என்பது நான் சொல்ல, எனக்கு முன்னாடி வாழ்ந்த பெரியவங்க சொல்லிருக்காங்க இல்லையா?
ஆ,
மாற்றான் தோட்டத்து மல்லிகை தான் மணக்குமா?
அப்படியா?
ஆமாண்டியா, நம்ம வீட்டுல செண்டு செண்டா பூ பூக்கும், அது நமக்கு பிடிக்காது,
நீ நோண்டியா
பிடிக்காது.
வாசனை வராது.
ஆ,
பக்கத்து வீட்டுல ஒரே ஒரு பூ தான் பூக்கும், சும்மா கம்ம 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 வாசனை வருண்டி. அதுதாண்டி பெண்களுடைய மனம். என்ன
சீ, போடா.
ரோஜா, இருந்தாலும் சொல்கிறேன். மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தானே.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணி. தேர் போலே வரும் உன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நீயாடு. விரிந்த கூந்தல் கன்னத்தில் மீது கோலமிடு. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணி. தயக்கம் என்ன உந்தல் தலனம் என்ன அன்பு காணிக்கை தான் கண்ணி. அன்பு காணிக்கை தான் கண்ணி. அன்னத்தை தொட்டே கைகளிலே மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
வெள்ளையடி நான் உள்ளத்தில் நானும் தொடமாட்டேன். உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன இந்த மவுனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணி தழக்கம் என்ன உந்தல் தலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணி அன்பு காணிக்கை தான் கண்ணி.
நான் என்னடி கேக்குறேன்? ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்தா ரெண்டு பேரும் சந்தோஷமா போலான்னு
அடச்சி போடா, கொடுக்க முடியாதுடா.
கொடுக்க மாட்டாங்க. ஏய் ரோஜா, சிறிய பெண் என்று கூட பாராமல் எப்படியெல்லாம் கேட்டு விடும் அப்படியே மன்றாடி கேட்டு விட்டேன்.
என்னடா
ஆனால் நீ முத்தத்தை கொடுக்க மறுத்து விட்டாய். இப்ப சொல்ற ஒரு உண்மையை, உன்னுடைய முத்தமோ உன்னுடைய காதலோ எனக்கு தேவையே கிடையாது.
தேவையில்லை போடா.
ஏய், வந்து நாட்டை அடைய வைத்து திட்டினேன்.
ஏய் அஜி, உங்க அண்ணன் நீ கட்டி பிடிச்சி முத்தா கொடு.
உங்கள் குடும்பத்தையே கருவறத்து அதற்கு முதல் பலி உன்னுடைய தாய் மரகதவல்லி.
உங்க அண்ணனை கட்டி பிடிச்சி முத்தா கொடு.
என் தாய் என்ன தவறு செய்தாங்கடா?
ஏய் ஏய்
தாய் சொல்ல சொன்னா மீறி போய் தவறு இல்ல.
ஏய் உங்க அண்ணன் உங்க அண்ணன் கட்டி பிடிச்சி முத்தா கூட அடிக்க மாட்டான். அவன் நீ எப்போ அவன் எப்போ முத்தா கொடுக்குறியோ அப்பதான் நிப்பான்.
ஏய், ஒருவனுக்கு எது பிடிக்கலையோ அதை செய்யக்கூடாது.
ஏய் ரஞ்சித்தே ராணா ரஞ்சித்தே
என்ன செய்யலாமா? அப்ப செஞ்ச என்ன பண்ணலாம்?
ஈசனா
என்ன பண்ணலாம்?
என் தம்பி
ஏய், முத்தத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
அது
டேய் முடியாது முடியாது முடியாதுடா,
அது கல்ல வச்சுன்னு இருப்பான்.
ஏண்டி,
ஏடா பத்துச்சா டேய்.
முடியாது.
உங்கள் குடும்பத்தை கருவறத்த எனக்கு உன்னையும் கொண்டு இந்த நாட்டை அடைவதற்கு ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் போதும்.
அட சதிகார பாவி, நீ நல்லா இருப்பியா? பெண் பாவம் பொல்லாத பாவம், சும்மா விடாதுடா உன்னை.
நல்லா இருக்கும். பெண் பாவம் பொல்லாதது, பெண் பாவம் ஏண்டி இதையே சொல்லி என் உயிரை வாங்குறீங்க? ஏய், பெண்களுக்கு மட்டும்தான் பாவங்குதா? ஏன் ஆம்பளைக்கு பாவம் இல்ல? ஆம்பளை பாவம் பொல்லாதது நாங்க என்ன சொல்லிக்கிறோமா?
ஆமா ஆமா
இனிமே இன்னொரு வார்த்தை.
உன்னை போல ஆண்கள் உயிரோடு இருக்க கூடாது,
எல்லாத்தையும் ஆமா ஆமா போடு.
ஏன் என்ன ஆம்பளைகள் மனதை இலகிய மனசு.
செத்து போனோம்.
ஆமா
ஒரு பொண்ணை உயிரோட நினைச்சிட்டா சாவர வரைக்கும் அந்த பெண்ணையே நினைத்து கொண்டு உயிர் வாழ்வன் தான் ஆம்பளை.
ஆமா ஆமா இது கண்டிப்பா இது உண்மை, இது உண்மை உண்மை.
என் பேச்சு கேளுங்க, நல்லா இருப்பீங்க.
ஆனா பொம்பளை அப்படி கிடையாது. மூணு மாசம் ஒருத்தரை காதலிப்பீங்க, நாலாவது மாசம் அவங்க அப்பா கல்யாணத்தை வைப்பான்.
ஐயோ கரெக்ட். ஆமா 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 ஆமா
அவன் மேல தோல் மேல கை போட்டு நீங்க போதும் ஜாலியா.
ஆமா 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 ஆமா.
ஆனா உன்னை காதலிச்சு நாங்க என்ன
அட போடா,
ஜாலி தானே.
தெரியுமா?
அப்படியாப்பட்ட பெண்கள் நான் கிடையாதுடா, உண்மையா இருப்பேன்டா எல்லாத்துக்குமே.
போய் போய்
பெண்கள் உண்மை உண்மை சொல்லாதீ.
ஆ
பெண்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
போய் தண்ணியில எழுதி வச்சுக்காத.
வேலைக்கு ஒரு சேலையை மாத்துற மாதிரி ஆளை மாத்தி போறாங்க நீங்க.
நானா ஒரே செட்டு ஒரு மாசமா போட்டுன்னு இருப்பேன்.
ஏய், இப்ப சொல்லு, முத்தத்தை உன்னால் கொடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது முடியாது
நான் அமுச்சு விடுறான்.
உன்னை தானே தஞ்சம் இங்கு நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி மீட்டெடுத்து ஒரு கோலமிட்டு
ஏய் சுண்டகா மூஞ்சி.
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
திறக்கிறதா
பாறை ஒன்று மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
ஒரு பூவாய் முளைத்தேனே, பாறை ஒன்று மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்று மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே,
உறவுக்கு உயிர் தந்தாயா,
நானே உனக்கு சொந்தமல்லவோ, உன்னால் ஒரு
சொந்தம் இல்லையே உன்னால் ஒரு சோகம் வந்ததே,
உன்னை
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழுநீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னைத்தானே.
அடடா பெண் பாவம் பொல்லாதது, அதுவே உன் வாழ்வில் முறையானதா?
அடடா பெண் பாவம் பொல்லாதது, அதுவே உள் வாழ்வில் முறையானதா?
அடடா பெண் பாவம் பொல்லாதது, அதுவே உன் வாழ்வில் முறையானதா? முத்தம் கொடுத்தானே அதில் முத்தம் குளித்தாயே,
முத்தம் கொடு தானே ஒரு முத்து குழி தேனே,
முத்தம் கொடுத்தானே ஒரு முத்தம் குளித்தாயே, உறவுக்கு உயிர் தருவாயே,
உறவுக்கு உயிர் தருவாயா?
நானே உனக்கு சொந்தம் அல்லவா?
நானே எனக்கு சொந்தம் அல்லவோ, உன்னால் ஒரு சோகம் வந்தது. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விடுநீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னைத்தானே.
ஐயா, உன் காலை பிடிச்சி விட்டுருங்க ஐயா.
ஏண்டி நான் கேட்டது முத்தம், இந்த நேரத்துல வந்து என் காலை பிடிக்கிறேன், என் கையை பிடிக்கிறேன்.
ஐயோ, என்ன பேசுறீங்க?
என்ன பேசணும் சத்தியமா தெரியல உனக்கு தெரியாது.
எல்லாத்தையும் முடியுது. தெரியாது, தெரியாதுங்க.
ஏய் இப்ப சொல்லு, இதே இடத்தை உன்னை நான் உயிரோடு விட்டு செல்கிறேன். ஆனால் நீ அணிந்திருக்கிறாயே ஆடை ஆபரண நகைகள், அது அத்தனையும் இந்த முரளிக்கு சொந்தடி.
அட பாவி,
அதை கழட்டி என்கிட்ட கொடுத்துரு, எங்கேயாச்சும் கண்ணுக்கு தெரிய போய் விட்டுறேன்.
இன்னொருத்த சொத்துக்கு ஏன்டா அப்படி அலையிற?
எது என்ன சொத்தா?
ஆமா ஆமாடா, என் தாய் கட கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஏய் உன் தாய்
ஆமாமா, அது தப்பு.
ஆமா ஆமாடா.
கஷ்டப்பட்டு வாங்கினா அதை நீ பார்த்த.
ஆ,
ஏய் நான் பார்த்த அதை நீ எப்படி வாங்கின?
ஏய்
எப்படி வாங்கின?
ஏண்டி வந்தவாசி வந்த ஒரு பேண்ட் ஸ்டோருக்கு போனேன், இந்த நகை என்ன விலைன்னு கேட்ட. அந்த ஆளு பாவம் ஏதோ இரநூறு ரூபாய் கொடுமா அப்படின்னு கேட்டாரு. நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்னடி சொன்ன?
கொடுத்தா வாங்கிட்டு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன்.
சொல்லு. இரநூறுபா கொடுத்து. அடி பாவி, இரநூறு ரூபாய் கேட்டாரே, ஒரு நூறு ரூபாய் கொடுத்து வாங்கிருக்கலாம். ஐம்பது ரூபாய் கேட்கா இந்த நகையை. அந்த ஆளு வாயில வைத்து வச்சுக்கிறாரும்மா, நூறு ரூபானா கொடுமா அப்படின்னு. நூறு ரூபாய்லாம் கொடுக்க முடியாது, குத்தா கொடுங்க குத்தா கொடுங்க குத்தா கொடுங்க. பதினாறு பேர் தட்டினிய நான் பக்கத்துல தானே.